வணக்கம். இந்த கட்டத்தில் எத்தனை கருப்பு புள்ளிகள் உங்கள் கண்ணுக்கு தெரியுது, எத்தனை வெள்ளை புள்ளிகள் தெரியுதுன்னு கொஞ்சம் பாருங்களேன். உங்கள் மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து நீங்கள் ஹெட்ஃபோனை போட்டே கேட்கலாங்க. ஏன்னா அதிகமாக நான் வீடியோவை கொடுக்கறதில்ல. எதுக்கு கண் பார்வையை அது கெடுக்கும். ஆகையால் காதுக்கு மட்டும் விஷயத்தை கொடுத்து மூளைக்கு கொண்டு போய் அதனால் ஒரு தீர்வு கிடைக்குதான்னு பார்க்கலாம். இன்றைக்கி இரண்டு மனநிலை வேறுபட்ட மனிதர்களை நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதலில் மன்சூர் அலிகான், ரெண்டாவது டி ராஜேந்திரை பற்றி பார்க்க போகிறோம். மன்சூர் அலிகான் ஒரு வந்து பார்த்திங்கன்னா நன்றி கடன் அப்படிங்கிறத ஒரு இவர்கிட்ட இருந்து தான் நம்ம கற்றுக்கிட முடியும். ஒரு உண்மையான மனிதன். ஒருவரால் ஒரு நமக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கிடச்சிதுன்னா அவருக்கு நம்ம அணில் மாதிரி இருக்கணும், அனுமார் ராமனுக்கு அனுமார் மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி குணத்துக்கு சொந்தக்காரர் தாங்க இந்த மன்சூர் அலிகான். இவர் கோயம்புத்தூரை சேர்ந்தவர். கோயம்புத்தூரில் ஹோப் காலேஜ் அப்படிங்கிற இடத்துல இவர் அதிகமாக பார்த்துருக்குறோம் நாங்கள். அப்போ இவர் வந்து நடனத்தில் அதிக இன்ட்ரெஸ்ட் இருந்ததால் சினிமாவில் நடன கலைஞராக வந்து தன்னை சினிமா துறையில் ஈடுபடுத்திக்கிட்டார். அப்போ ராதாரவி, ஆனந்தராஜ் இப்படி மிரட்டக்கூடிய வில்லன்கள் இருந்த காலகட்டம். அவங்களெல்லாம் பார்த்தா நமக்கே பயமாக இருக்கும். அந்த சூழ்நிலையில் இவர் வந்தாருங்க வில்லனா. அத்தனை பேரை பார்த்த பயத்தை விட இவரை பார்த்தா பயங்கர பயமாக இருக்கும். அப்படி ஒரு என்ட்ரி கொடுத்தாரு கேப்டன் பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு படத்தில். அந்த படத்தில் அவர் என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறம் நிறைய படங்களில் இந்த வில்லன் கேரக்டருக்கு இவரோட முகங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு மன்சூர் அலிகான் வந்து நடிப்பு திறமை நிறைந்த மனிதர், நன்றி குணம் நிறைந்த மனிதர். இவரோட நன்றி குணத்துக்கு பல எடுத்துக்காட்டுகள் உண்டுங்க. பொதுவாகவே மன்சூர் அலிகான் வந்து ஒரு மிரட்டல், ஒரு ரவுடின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் கோயம்புத்தூர்லேயே அந்த மாதிரி தான் இருந்திருக்காரு. அப்போ இவர் சினிமா துறைக்கு வந்தும் அதே மாதிரி தான். இவர் ஒரு அடங்கா ஜல்லிக்கட்டு காளைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ரஜினி, கமல் யார் கூட நடித்தாலும் சரி இவர் செய்கிறது தான், பல சேட்டைகள் செய்வாராம். ஆனால் இவர் அடக்கக்கூடிய ஒரே வீரன் யாருன்னா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தாங்க. இவர் பல நடிகர்களோட படம் நடிக்கையில் சில பிரச்சனைகள் பண்ணும்போது இவர்கிட்ட பேசாமல் நேரடியாக விஜயகாந்த் சாருக்கு தான் போன் வருமா. அண்ணே இந்த மாதிரி செய்கிறாருண்ணே, ஷூட்டிங்கே பண்ண முடியலைண்ணே அப்படின்னா உடனே கேப்டன் போன் போட்டு, ஏய் மன்சூர் என்னப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாராம். ஐயா ஒன்றும் இல்லைங்க ஐயா, நான் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையிலேருந்து ஃப்ரீயாக ஃப்ரீ பண்ணி விட்டுருவார். அந்த அளவுக்கு மன்சூர் அலிகான் வந்து விஜயகாந்த் மேலே அளவற்ற பக்தி கொண்டவர். அவரோட கேப்டன் அவர்களோட இறப்பு அன்னைக்கு பார்த்திங்கன்னா மனுஷன் ஒரு தண்ணி குடிக்கலை, ஒரு டீ குடிக்கலை, எங்கேயும் போலங்க. கேப்டனோட காலடியிலேயே உட்காந்துருந்தார். எதை பற்றியும் அவர் சிந்திக்கலை. அந்த அளவுக்கு அவர் மீது அளவு கடந்த அன்பு கொண்டவர்னு தான் சொல்லணும். பயம் கிடையாது, அன்புங்க. அன்புக்கு கட்டுப்பட்ட மனுஷன்னா அந்த மன்சூர் அலிகான் தான். இவர் சினிமா மட்டும் இல்லை, அரசியல்லையும் தன்னோட கருத்துக்களை பதிவு செய்கிறதுல ரொம்ப திறமையான மனிதன். அதே மாதிரி அரசை கேள்வி கேட்குறதுலையும் ரொம்ப சிறப்பான மனுஷன். சென்னையில் வெள்ளம் வந்துருச்சு. அப்போ ஒரு பெரிய டவராவை கவுத்தி போட்டு அதுக்குள்ளே உட்காந்து ஓ படகு மாதிரி உட்காந்து போனாருங்க. இப்படி இருக்குது சென்னைன்னு சமூக ஊடகங்களுக்கு காட்டினவர் திரு மன்சூர் அலிகான் அவர்கள். இந்த மன்சூர் அலிகான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அரசியல்லையும் அதிகமாக பல கருத்துக்களை சொல்லக்கூடியவர் துணிந்து, அந்த துணிச்சல் அவருக்கு வர காரணம் கேப்டன் விஜயகாந்த் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னொரு நாம் பார்க்கக்கூடிய மனிதர் திரு டி ராஜேந்தர் அவர்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினி, கமல், விஜயகாந்த் இவங்கெல்லாம் பீக்கில் இருக்கும்போதே இவரோட என்ட்ரிங்க. இவரை பார்த்து திரை உலகமே மிரண்டுச்சு. ஏன்னா இவர் நடிப்பு மட்டும் கிடையாது, இசை, சண்டை, கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே ஏ டு ஜெட்டு நான் தான், மியூசிக்கு எல்லாமே வருதாங்க. யாருமே அவருக்கு தேவையில்லை. ஒன்லி தங்கச்சி கதாபாத்திரத்தை வச்சு கதையை முடிச்சிருவார். அந்த அளவுக்கு திறமையான மனிதர் டி ராஜேந்தர். இவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்து மேலே ரொம்ப பற்று கொண்டவர், கொள்கை பரப்பு செயலாளராலாம் இருந்தார். அப்படி இருந்தவர் ஒரு கட்டத்தில் என்னாச்சுன்னா அந்த கட்சியை விட்டு வெளியே வந்து லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சியை தொடங்கினார். இவரால் பெரிய அளவில் ஜொலிக்க முடியலை. அப்படி இருக்கும்போது விஜயகாந்த் கட்சியில் என்ட்ரி கொடுத்த உடனே விஜயகாந்துக்கு எதிராகவும் நிறைய பேசினார். அப்படி பேசின டி ராஜேந்தர் அவர்கள் ஒரு கட்டத்தில் கட்சியெல்லாம் ஓரங்கட்டிட்டார். இப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, பல எதிர்ப்புகளை சம்பாதிச்ச அந்த மனுஷன் தன்னோட உடல்நிலை ரொம்ப மோசமாச்சுங்க. அப்படி ஆகும்போது தன்னோட மகன் சிலம்பரசன் வந்து, அப்பா நீங்கள் வந்து அமெரிக்காவில் போய் நல்ல வைத்தியம் பார்த்துட்டு வரணும், இங்கே இருந்தால் சரி வராதுன்னு சொல்கிறாரு. அதுக்கு டி ராஜேந்தர், இல்லைப்பா நான் இங்கேயே பார்த்துக்கிறேன்ப்பா, எதுக்குப்பா வெட்டி செலவு அப்படின்னு சொல்லும்போது அதை ஏற்றுக்கிடலை சிலம்பரசன். சிலம்பரசனுக்காக அமெரிக்கா போன திரு டி ராஜேந்தர் அவர்கள் அங்கே போயிட்டு தன்னோட உடலையும் சரி பண்ணிட்டார். மன ரீதியாக பல மாற்றங்கள் அவருக்குள்ளே ஏற்பட்டிருக்குங்க. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அனாவசியமாக யார்கிட்டையும் போகக்கூடாது வம்பு, எல்லாரிடமும் காட்டணும் அன்பு, எனக்குள்ளே வந்துடணும் அந்த பண்பு அப்படின்னு வந்து ஒரு பேட்டியை கொடுத்துட்டு, அவர் என் மகனோட அன்புக்காக தான் நான் அமெரிக்காவுக்கு வைத்தியம் பண்ணிட்டு வர்றதுக்காக போனேன் போனேன் நான் இப்போ புது மனுஷனாக வந்திருக்கேன். என்னோடய படத்தை எல்லோரும் யூடியூப்பு அது இதுன்னு எல்லாத்துலேயும் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த ஜீ தமிழுக்கு வந்து இவர் ஒரு இருபது வருஷத்துக்கு இருபது லட்சத்துக்கு இவரோட படங்களை கொடுத்துருக்காருங்க. இப்போ அந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சு போச்சான். அதனால் இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, எல்லாம் இவரோட படத்தையும் கலெக்ட் பண்ணி இவருக்குன்னு யூடியூப்பில் ஒரு டிஆர் தேட்டர்னு ஒன்றை வச்சு அதுக்குள்ளே எல்லா படத்தையும் கொண்டு வந்து எல்லாம் காப்பிரைட் பண்ணி வைக்க போகிறாருங்க. இவரோட இப்போ இவர்கிட்ட தளபதியை பற்றி கேட்டாங்க விஜய் அவர்களை. விஜய் அவர்கள் எனக்கு ஒரு நல்ல நண்பர். அது மட்டும் இல்லை, அவர் வந்து பார்த்திங்கன்னா சினிமாலையும் அரசியல்லையும் ட்ரெண்டிங் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ ட்ரெண்டிங்க்கு விஜய் வந்திருக்காரு, நல்ல மாசு காட்டுறாரு, நல்லா வளர்ந்து வரட்டும் அரசியல்லன்னு ஒரு வாழ்த்து சொன்னாருங்க. அதே மாதிரி ரஜினி சார் படத்தில் உங்களோட வாய்ஸ் கொடுத்துருக்கீங்களேன்னு கேட்டதுக்கு, என்னங்க நீங்கள் என் மகனோட நண்பன் அனுருத்து அவங்க கேட்டதால் நான் அதில் வாய்ஸ் கொடுத்தேன், மனுஷனாக பிறந்தால் எல்லார் பக்கமும் இணைஞ்சு போவுங்க அப்படிங்கிற ஒரு புது மனுஷனாக பேசினாருங்க. அரசியலெல்லாம் தூக்கி போட்டுட்டார். மனிதன் மனிதனுக்கு உதவணுங்கிற மாதிரி பேசி நல்ல ஒரு அருமையான பேட்டியை கொடுத்தாரு. இந்த இரண்டு மனிதர்களை பற்றி தெரிஞ்சுக்கிடணுங்கிறதுக்காக தான் உங்களோட இதை நான் பகிர்ந்துக்கிட்டேன். மன்சூர் அலிகானோட மாற்றத்துக்கும் அவரோட வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றத்துக்கு காரணம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த். டி ராஜேந்தர் அவர்களோட மனதில் ஏற்பட்ட அந்த மாற்றத்துக்கு காரணம் அவரோட மகன் சிலம்பரசனுங்க. உண்மையிலே சிலம்பரசன் ஒரு நல்ல மனிதன்னு நம்ம சொல்லணும். ஏன்னா ஒரு மாற்றத்துக்கு காரணம் யாரோ அவங்க தாங்க சூப்பர் ஸ்டாரு. வாழ்க.